Hi friends, welcome to Fourstar Studios. இன்றைக்கி Vinayagar chathurthi ஸ்பெஷலாக kolukattai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூரண kolukattai நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆனால் கூட நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி எப்படி நம்ம மாவு ரெடி பண்ணி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா ஆறின பிறகும் கூட இதே மாதிரி சாஃப்டாக இருக்கும். முதல்ல பூரணம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒன்றே கால் கப்பு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயை ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்து மிக்சி ஜாரில் துருவன மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம ஒன்றே கால் கப்பு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கு முக்கால் கப்பு, அந்த கீழே வச்சுருக்கேன் இல்லையா ரெட் கலர் கப்பு, அதே கப்பில் தான் முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துட்டு இதை வந்து ஒரு முக்கால் பதம் மட்டும் வேக வச்சுக்கோங்க. ரொம்ப கொழைய வேக வைக்கக்கூடாது. கடலைப்பருப்பை ஊறவெலாம் வைக்க வேண்டாம். நீங்கள் டைரெக்டாக குக்கரில் சேர்த்து உப்பெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு நாலு விசில் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி முக்கால் பதம் வெந்து கிடைக்கும். இதை தண்ணியை வடிச்சிட்டு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் மாவு மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் பூரணத்தோட நல்லா பிளெண்ட் ஆகி நல்லா இருக்கும். அப்படியே முழுசாக போட்டோன்னா முழுசு முழுசாக அந்த பருப்பு அப்படி இருந்தால் நல்லா இருக்காது. பாருங்கள், தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம அந்த வேக வச்ச பருப்பில் தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வெல்லம் பார்த்திங்கன்னா நம்ம அதே கப்பில் ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா இந்த மாதிரி உடச்சிட்டு அதுக்கப்புறமா அளந்துக்கோங்க. இதுவே நல்ல இனிப்பாக இருக்கும். இல்லை நீங்கள் இன்னுமே நல்ல இனிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒன்றரை கப் வரையும் மேக்ஸிமமாக சேர்த்துக்கலாம். இப்போது ஒன்றே கால் கப்பு வெல்லம் இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது நனையிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ வெல்லத்தை ஹீட் பண்ணி நீங்கள் கரைச்சி அது மண் தூசிலாம் இருக்கும் இல்லையா, அதனால் அதை நம்ம வந்து வடிகட்டிக்க போகிறோம். பாருங்கள், வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சிருச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பூரணம் சீக்கிரமாக ரெடி பண்ண முடியும். இப்போ இதை எந்த பாத்திரத்தில் நீங்கள் பூரணம் ரெடி பண்ண போகிறீங்களோ அதில் வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ திரும்ப ஸ்டவ்வை ஆன் பண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பூரணம் செய்கிறதுக்கு அந்த வெள்ளை பாகு இந்த மாதிரி கொதி வர ஆரம்பித்த பிறகு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கடலைப்பருப்பு, அதை சேர்த்துக்கோங்க. தேங்காய் வச்சுருக்கோம் ஒன்றே கால் கப்பு, அதையும் கையோட உடனடியாக சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு பூரணம் நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும்.
இப்போ பாருங்கள், நீங்கள் இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண உடனேயே எக்ஸ்ட்ராவாக அதிகமாக தண்ணி இல்லாமல் நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம அதனால தான் வெல்லம் கரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கணும். வெல்லத்தில் அதிகமாக தண்ணி சேர்த்து ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டோம் அப்படின்னா இந்த பூரணம் திக்கான பதம் வர்றதுக்கு நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் இடையில இடையில கலந்து விட்டால் போதும், நமக்கு பூரணம் நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் நெய் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்படலைன்னா சேர்க்காம கூட செய்யலாம். இடையில இடையில கலந்து விடுங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக பூரணம் ரெடி ஆகிரும். பூரணம் நல்லா திக்காக வரணும். அப்போ தான் நமக்கு கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கும் போது நமக்கு வெளியிலலாம் வராமல் நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி திக்காகி வந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறணும். பாருங்கள், பூரணம் நீங்கள் இப்படி எடுத்து கரண்டியில் போட்டிங்கன்னா அப்படியே கீழே விழுகணும். ஈரப்பதம்லாம் நல்லா சுத்தமாக போயிருச்சு. இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற விட்டுடுங்க. இப்போது மேல் மாவு கொழுக்கட்டைக்கு மேல் மாவு செய்கிறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு நாலு நாலு கிளாஸ் அளவுக்கு பெரிய டம்ளரில் தண்ணி சேர்த்துருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு இருக்கும். நான் இன்றைக்கி அரை கிலோ மாவு அரிசி மாவில் செய்ய போகிறேன். அதனால் முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பும், அந்த மேல் மாவு சப்புன்னு இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணியுடைய அளவு பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு டம்ளர் மாவு எடுக்கிறீங்க இல்லைன்னா ஒரு கப் எடுக்கிறீங்கன்னா எதில் அளக்குறீங்களோ அதுலேயே ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்னு தண்ணி கணக்கு வச்சுக்கோங்க. இருந்தாலும் நம்ம மொத்தமாக சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம தேவையான அளவுக்கு தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி அப்படின்னு எடுத்து கொதிக்க வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ பாக்கெட் மாவு எடுத்திருக்கேன். இது நார்மலாக நீங்கள் கடையில் வாங்குகிற ரெடிமேடான அரிசி மாவு தான். அரிசி மாவு, இடியாப்ப மாவு, kolukattai மாவு எப்படி வேணாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இப்போது நம்ம தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு கொதித்து வந்துடணும். நல்லா இந்த மாதிரி பாயிலிங் ஆகிற தண்ணியை தான் நம்ம வந்து நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை நம்ம மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கரண்டி வச்சு முதல்ல கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் மாவில் தண்ணி சேர்க்கும் போது அந்த பாத்திரம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்கிற மாதிரி பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி வச்சிட போகிறோம் கொஞ்ச நேரம். அந்த சூட்டுலேயே நமக்கு மாவு வந்து நல்லா வேகணும். அதுக்காக தான். அதுக்காக ரொம்ப ஒடுக்கமாக எடுத்துட வேண்டாம், நம்மளால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண முடியாது. ஓரளவுக்கு ரொம்ப அகலமான பிளேட் மாதிரிலாம் எடுக்காதீங்க. இனிஷியலாக பிளேட் எடுக்க வேண்டாம். நம்ம அப்புறமா மாவு பிசைகிறதுக்கு பிளேட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ மாவை கலந்து விடுறதுக்கு இந்த மாதிரி ஓரளவுக்கு ஒரு குழிவான பாத்திரம் மாதிரி எடுத்து இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அந்த ட்ரையான மாவு இல்லாமல் எல்லா மாவுமே இந்த மாதிரி ஈரமாகணும். ரொம்ப சத சதன்னு ஈரமாயிடக்கூடாது. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி ஒரு முக்கால் பதம் வரைக்கும் ஈரமாக அதை கலந்த பிறகு சூடாக இருக்கும்போது மூடி போட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அதை ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. இந்த பாத்திரம் வந்து நல்லா சூடாக இருக்கும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமும் கூட மாவு நல்லா சூடாக தான் இருந்தது. இப்போது இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட்டில் எண்ணெயை தடவி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்து தடவி வச்சுருக்கேன். கொழுக்கட்டைக்கு அந்த மாவில் நம்ம சே தண்ணியில் சேர்த்தோம் இல்லையா எண்ணெய், அதுவுமே நல்லெண்ணெய் தான். இதுக்குமே நல்லெண்ணெய் தான் பிளேட்டில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். வேறு எந்த எண்ணெயும் சேர்த்தா நல்லா இருக்காது. இப்போது இந்த ப அகலமான பிளேட்டில் நம்ம இந்த மாவை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மாவு நல்லா சூடாக இருக்குது. இப்போ அகலமான பிளேட்டில் மாற்றிக்கிட்டால் தான் நம்மளால் மாவை வந்து நல்லா இழுத்து அழுத்தம் கொடுத்து பிசைய முடியும். அதுக்காக தான் எல்லா மாவையும் முதல்ல இந்த மாதிரி இந்த பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்னும் கூட கொஞ்சம் அடியில் அந்த மாவு வந்து ஈரம் படாமல் தான் இருக்குது. பரவாயில்ல, எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நீங்கள் அழுத்தம் கொடுத்து பிசையும் போது இன்னுமே அந்த மாவு நல்லா சூடாக இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் ஒன்று திரண்டு சூப்பராக வந்துடும். ரொம்ப ஈரமாக ஆக்கிடாதீங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு டம்ளர் மாவில் கொஞ்சமாக முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வேணுங்கிற அளவுக்கு அதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் போட்டு எக்ஸஸாக வேணும்னா பிசைஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கையில் வந்து நல்லெண்ணெய் தொட்டுக்கிட்டு இந்த மாவை வந்து இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. மாவு நல்ல சூடாக இருக்குது. சூடாக இருக்கும் போதே நம்ம இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கணும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் நமக்கு கொழுக்கட்டைக்கு மாவு மேல் மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஆற விட்டுடாதீங்க. ஆறுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூடு தெரியாது. கொஞ்சம் இழுத்து இழுத்து எல்லாத்தையும் பிசைஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா மொத்தமாக எல்லா பச்சரிசி மாவையும் போட்டு பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் மாவு மிச்சம் வச்சுக்கோங்க. ஒருவேளை தண்ணி அதிகமாக சேர்த்துட்டா நம்ம அந்த மாவை சேர்த்து பிசைஞ்சு அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கணும். மொத்தமாக கையில் இருக்கிற எல்லா மாவையும் சேர்த்து பிசைஞ்சிடாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா, இப்போ நான் எக்ஸஸாக தண்ணி எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து தான் பிசையணும். நான் இன்றைக்கி தண்ணியெல்லாம் சேர்க்கல, நம்ம சேர்த்துருந்த தண்ணியே போதுமானதாக இருந்தது. இப்போ எல்லா மாவும் இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து பிசைஞ்சாச்சு பாருங்கள். இப்போ அரை கிலோ அரிசி மாவுமே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. நம்ம மாவு முதல்ல கலந்து வச்சோம் இல்லையா, அந்த பாத்திரத்தை வச்சு நான் மூடி வச்சுக்கிறேன். அப்போ தான் நமக்கு காஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம முதல்ல ரெடி பண்ண பூரணம் பாருங்கள், நல்ல ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறிடுச்சு. நீங்கள் முதல்லயே பூரணம் ரெடி பண்ணி வச்சுடுங்க. kolukattai செய்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடியே ரெடி பண்ணினீங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா ஆறி கெட்டிப்பட்டு கிடைக்கும். நம்ம வேணுங்கிற ஷேப்பில் அந்த பூரணத்தை நம்ம வந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நம்ம இன்றைக்கி நிறைய டிசைன்ஸ் நம்ம வந்து செய்ய போகிறோம் கொழுக்கட்டையில். உங்களுக்கு எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லை எது உங்களுக்கு ஈஸியாக செய்ய வருதோ அந்த டிசைனில் நீங்கள் செஞ்சுக்கலாம். மாவு காஞ்சு போயிடாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியே வச்சுடுங்க. இப்போது இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு இந்த மேல் மாவு எடுத்து நல்லா ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் வச்சு அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சி ரவுண்டாக பண்ணிவிட்டு இப்படி ரெண்டு கட்டை விரலால் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி அப்படியே நீங்கள் ஷேப் பண்ணிக்கிட்டே வாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு கிண்ணம் மாதிரியான ஷேப்பில் கிடைக்கும். கையில் வந்து மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக லேசாக நல்லெண்ணெயை தொட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பத்து டிசைன்ஸ் வரைக்கும் சிம்பிளான டிசைன்ஸு, மோல்டு இல்லாமலும் நிறைய டிசைன்ஸு சொல்லியிருக்கேன். அதாவது kolukattai அச்செல்லாம் இல்லாமலே நம்மளே செய்கிற மாதிரி நிறைய டிசைன்ஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது ஈஸியாக செய்ய வருதோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த பூரணத்தை உள்ளே வச்சுட்டு இந்த சைடில் வந்து இந்த மாவை பாருங்கள், இந்த மாதிரி இப்படி பிடிச்சி விட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஒரு ஷேப்பாக கிடைக்கும். ரெண்டு விரலால் இப்படி அழுத்தி அழுத்தி விடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு. இந்த மாதிரி எல்லா பக்கமும் அழுத்தின பிறகு இதை அப்படியே ஒன்று சேர்த்து மேலே வந்து இப்படி சேர்த்து க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து ஒரு சிம்பிளான உங்களுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான டிசைனாக இருக்கும். மேலே வந்து அந்த பூரணம் வெளியே வந்துடாத மாதிரி இப்படி வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க பாருங்கள். அப்போ ரெண்டாவது டிசைன் பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்து நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு கட்டை விரலால் இந்த மாதிரி ஒரு கிண்ணம் மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா நடுவில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணம் வந்து நீங்கள் இப்படி உருட்டியும் வச்சுக்கலாம், சின்ன பவுல் பால் சைஸ்க்கு உருட்டியும் வச்சுக்கலாம், இல்லை ஸ்பூனில் எடுத்து கூட வச்சுக்கலாம். அது உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்கோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஓரங்கள் எல்லாம் வந்து ரொம்ப தடிமனாக இல்லாமல் மெல்லிசாக இருக்க மாதிரி நீங்கள் கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நடுவில் பூரணம் வச்சிடலாம். பூரணம் வச்சுட்டு முதல்ல சைடில் அப்படியே பிடிச்சு பிடிச்சு சின்ன சின்னதாக ஒரு டிசைன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணோம். இப்போ இதை நீங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு பிளெயினான மோதகம் ஷேப்பில் கிடைக்கும். அச்செல்லாம் எதுவும் இல்லாமலே நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். இப்போ மேலே க்ளோஸ் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற மாவை இந்த மாதிரி எடுத்துட்டு அதை வந்து மேலே வந்து ஷார்ப்பாக அந்த எட்ஜஸ் வர மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இதுவும் ஒரு பிளெயினான சிம்பிளான ஒரு ஷேப்பு தான். பாருங்கள், இந்த மாதிரியும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாவதாக ஒரு டிசைன் செஞ்சோம் இல்லையா, பிளெயினாக செஞ்சோம் இல்லையா, அது மாதிரி செஞ்சுட்டு அதில் வந்து இந்த மாதிரி கத்தியை வச்சு லைட்டாக ஒரு இம்ப்ரெஷன் கொடுங்க. ரொம்ப கட் பண்ணிடாமல் மேலே இருக்கிற அந்த மேல் மாவில் மட்டும் லேசாக ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு அச்சிலெல்லாம் செய்கிறத விட ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிகினர்ஸுக்கு இது ரொம்பவே ஒரு ஈஸியான மெத்தடாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ வாங்க அடுத்த ஷேப் என்னன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு இலையில இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் இருந்தால் கூட போதும். நான் இன்றைக்கி இலையில செய்கிறேன். இந்த மாதிரி நல்லெண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம லெமன் சைஸுக்கு அந்த மேல் மாவு எடுத்து நல்லா இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. ஓரங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு வெடிப்பு இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ நான் பாருங்கள் கொஞ்சம் வெடிப்பு இருக்க மாதிரி தான் தட்டியிருக்கேன். அப்படி இருந்தால் கூட நம்ம செய்ய போகிற இந்த டிசைனில் வந்து நம்ம எப்படி ஈஸியாக செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தான். வெடிப்பு இருந்தால் கூட அதெல்லாம் தெரியாத அளவுக்கு ஈஸியாக நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நடுவில் பூரணம் வச்சுட்டு இந்த இலையை அப்படியே ரெண்டாக மடிச்சிடுங்க. இலையோடு அப்படியே மடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கொழுக்கட்டையோடைய ஷேப் வந்துடும். இப்படி மடிச்சுட்டு இந்த ஓரங்கள் எல்லாத்தையுமே வந்து வெளியில் அந்த பூரணம் வராத அளவுக்கு அப்படியே ஒட்டி விட்டுடுங்க. ரெண்டு ரெண்டு பக்கமும் அந்த மாவு வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது நல்லா க்ளோஸ் ஆகிக்கும். இப்போ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த அவுட்டரில் வந்து கொஞ்சம் அந்த டிசைன்ஸ் இல்லாததுனால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் அப்படியே நீங்கள் ஒரே மாதிரி ஈவனாக இப்படி விரலால் மடிச்சு விட்டுட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு டிசைன் மாதிரி வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு விரலால் அந்த அன்ஈவனாக இருக்கிற அந்த எட்ஜஸை வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுடுங்க. இது வந்து நமக்கு அந்த கொழுக்கட்டையோடைய ஓரங்களை இன்னுமே நல்லா வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி செக்யூர் பண்ண மாதிரி ஆகிடும். வெளியில் வந்து வேகும் போது அந்த உள்ளேருந்து அந்த பூரணம் வந்து நமக்கு வெளியில் வந்து வராமல் இருக்கும். இப்படியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணின பிறகு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி பண்ண பிறகு கத்தியை வச்சு கூட லைட்டாக சின்ன சின்னதாக இப்படி வந்து ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்தீங்கன்னா அதுவே வந்து நம்ம இந்த kolukattai அச்சில் செஞ்ச மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இது ஒரு டிசைன். இப்படியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல உள்ள டிசைனுக்கு செஞ்ச மாதிரியே அந்த இலையில வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணும்போது ரொம்ப மெல்லிசாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தடிமனாக இல்லாமல் இருந்தால் மட்டும் போதும். அதுக்காக ரொம்ப லேயராக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி இருந்தால் நல்லாவும் இருக்காது kolukattai ஓரளவுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு கனமாக, அதாவது ரொம்ப மெல்லிசாக இல்லாத அளவுக்கு தட்டிக்கோங்க. தட்டிட்டு இப்போ நடுவில் வந்து நம்ம பூர்ணம் வச்சிடலாம். இப்போ இலையை எடுத்துட்டு அப்படியே ரெண்டு பக்கமும் சேர்த்து முதல்ல இதுக்கு பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கொழுக்கட்டையோடைய ஷேப் கிடச்சிரும். இப்போது இது வெளியில் வராத மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த அன்ஈவனாக இருக்கிற அந்த எட்ஜஸை பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் விரலால் அப்படி ஒன்று சேர்த்துட்டிங்கன்னா போதும், அதுவே வந்து அழகாக ஈவனாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி முதல்ல எப்படி இருந்தது இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். அப்படியே அந்த kolukattai இருக்கிற சைடில் நீங்கள் இப்படி சேர்த்து விட்டுட்டிங்கனாக்கா அந்த அன்ஈவனாக இருக்கிற மாவு வந்து அப்படி தெரியாது. பாருங்கள், இந்த மாதிரி இதை நீங்கள் இப்படியே ப்ளெயினாகவும் யூஸ் பண்ணலாம். இதுலனாக்கா ஃபோர்க் இருக்கும் இல்லையா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூன் இருந்ததுன்னா இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஷேப் கிடைக்கும் உங்களுக்கு.
kolukattai அச்சு இல்லாமலேயே இத்தனை டிசைன் செய்யலாம். இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா எல்லாத்தையும் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். விதவிதமாக இருந்தால் குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், இந்த ஷேப்பும் நல்லாயிருக்கும். இப்போது அடுத்ததாக ஒரு டிசைன் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கிறது நம்ம ஒரு லெமன் சைஸ் எடுத்து எப்பயும் போல் அந்த இலையில எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இது வந்து நம்ம வந்து ஒரு பவுச் மாதிரி செய்ய போகிறோம். இதுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நடுவில் எப்பயும் போல் பூரணம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ கூடவோ குறையவோ நீங்கள் பார்த்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம முதல்ல பண்ண மாதிரி தான், ஆனால் நடுவில் மட்டும் இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு பக்கமும் விட்டுட்டு நடுவில் மட்டும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல அந்த பூரணம் வெளியில் வராத மாதிரி இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுடுங்க. நடுவில் மட்டும் அழுத்தி விட்டுட்டு ஓரங்கள் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா இப்படி ரெண்டையும் எடுத்து இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வர மாதிரி பண்ணினீங்கன்னா இது வந்து பார்க்குறதுக்கு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு பவுச் மாதிரி நமக்கு இருக்கும். ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா ப்ரெஸ் பண்ணி மட்டும் விட்டுட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே பூரணம் வந்து நல்லா செக்யூர் ஆகிக்கும், வேகும் போது வெளியில் வராது. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு சூப்பரான ஒரு ஷேப்பில் இருக்கும், வித்தியாசமாக. இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கவர் மாதிரி ஒரு பவுச் மாதிரி இருக்குது பாருங்கள். இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு ரொம்பவே. இப்போது அடுத்த டிசைன் பண்ணிக்கலாம். மாவு நீங்கள் இந்த மாதிரி kolukattai செய்யும் போது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக கையில் வந்து லேஸ் லேஸ் லேசாக அப்பப்போ எண்ணெயை தொட்டுக்கோங்க. இப்போ இது பாருங்கள், ரொம்ப கனமாக, அதாவது சைடு மட்டும் கனமாக இருக்கிற மாதிரி சென்டராக ஒரு சின்ன இது மாதிரி பள்ளம் மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன கப்பு மாதிரி பண்ணிவிட்டு நம்மளுடைய பூரணத்தை உள்ள இது மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மேல் பக்கம் அந்த பூரணம் இருக்கும் இல்லையா, அதையும் கவர் பண்ணுற மாதிரி இன்னும் கொஞ்சம் மேல் மாவு எடுத்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. தனியாக கொஞ்சம் மேல் மாவு எடுத்து இது மேலே வந்து இப்படி சேர்த்து வச்சு நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் முதல்ல செஞ்சுக்கணும். இந்த மாதிரி மேல் மாவு கொஞ்சம் எடுத்து இந்த பக்கம் பூர்ணம் வந்து வெளியில் வராத மாதிரி அந்த எட்ஜஸ்லாம் நல்லா ஒட்டி விட்டு ஒரே மாதிரி ஈவனாக ரவுண்டாக வர மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் வச்சு இதை வந்து நம்ம கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் தட்டையாக பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி லேசாக தட்டையாக பண்ணிவிட்டு இந்த ஓரங்களில் வந்து இந்த மாதிரி கட்டை விரலால் ஒரு லேசான இம்ப்ரெஷன் கொடுங்க. அந்த பூர்ணம் வெளியில் வராத அளவுக்கு பின்னாடி வந்து மாவு வச்சு செக்யூர் பண்ணின பிறகு நல்லா ரோல் பண்ணி கொஞ்சம் தட்டையாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா பார்க்குறதுக்கு இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைனில் இருக்கும்.
இப்போது நம்மக்கிட்ட ரெகுலராக இப்போ இந்த மாதிரி அச்செல்லாம் நம்மக்கிட்ட கிடைக்கிது இல்லையா, இப்போ இதுலேயும் நம்ம செஞ்சிடலாம். இந்த அச்சில் செய்கிறதுக்கு முதல்ல இதை வந்து நம்ம ஆயிலில் அப்ளை பண்ணிக்கணும். அந்த அச்சு ஃபுல்லாக கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிட்டுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே முதல்ல நம்மளுடைய மேல் மாவை வந்து நம்ம வச்சுக்கலாம். மேல் மாவை வச்சு நல்லா எல்லா பக்கமும் வந்து ஈவனாக வர மாதிரி ஹோல் உள்ளே வந்து நம்ம பூர்ணம் வைக்கிறதுக்கு இடம் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஹோல்ஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ண பிறகு உள்ளுக்குள்ளே நம்ம பூரணம் வச்சுக்கலாம். பூரணம் வச்சுட்டு இதையுமே அடிபாகத்தை வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் மாவு வச்சு தான் செக்யூர் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் மேல் மாவு எடுத்து இந்த கீழ் போர்ஷனில் வந்து நல்லா இந்த மாதிரி வச்சு அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணினீங்கன்னா இது வந்து ஒரு நார்மலாக ரெகுலராக நம்மக்கிட்ட எப்பயும் நமக்கு அந்த அச்சில் எப்படி வருமோ அதே மாதிரி டிசைனில் கிடைக்கும். கீழே இருக்கிற அந்த பாகத்தை மட்டும் இன்னும் கொஞ்சம் மாவு வச்சு அழகாக செக்யூர் பண்ணிவிடுங்க. அப்போ உங்களுக்கு இது மாதிரி கிடைக்கும். இப்போது அடுத்து நம்மக்கிட்ட ரெகுலராக kolukattai அச்சு நம்மக்கிட்ட இப்போ மாவெல்லாம் வாங்கினா கூட ஃப்ரீயாக கொடுக்குறாங்க இல்லையா, அந்த அச்சில் செய்கிறதுக்கும் இதே மாதிரி நம்ம மாவை வந்து தட்டையாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த அச்சில் செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து இது மாதிரி ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணிவிடுங்க. நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணுங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறு எந்த எண்ணெயுமே நல்லா இருக்காது கொழுக்கட்டைக்கு. இப்போ இதை க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம தட்டி வச்சுருக்கிற அந்த மாவை எடுத்து இப்படி வச்சுட்டு நடுவில் வந்து பூரணம் வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா இது வந்து ரெகுலரான நமக்கு எப்பயும் உள்ள ஒரு ஷேப் கிடைக்கும். இது மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அச்சு இல்லாமல் அப்படி செய்யணும்னா நம்ம முதல்லலாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி டிசைன்ஸு நிறைய செஞ்சுக்கலாம். கொழுக்கட்டையில் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியோ அதை செய்யுங்க. இப்போ நான் காமிச்சிருக்க ரெண்டுமே வந்து ரெகுலராக நம்ம செய்கிறது தான். முதல்ல செஞ்சது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக பிடி கொழுக்கட்டையிலேயே உள்ளுக்குள்ளே பூரணம் வச்சு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிடி கொழுக்கட்டையிலேயே பூரணம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீள வாக்கில் மாவை வந்து உருட்டிட்டு இந்த மாதிரி விரல் வச்சு ஒரு சின்ன கேப்பு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த கேப்பில் நம்ம வந்து பூரணம் வச்சுக்க போகிறோம். பூரணத்தையும் இந்த மாதிரி நீளமான ஷேப்பில் உருட்டி அதில் வச்சுட்டு இதையுமே எக்ஸஸாக கொஞ்சம் மேல் மாவு எடுத்து தான் க்ளோஸ் பண்ணணும். எக்ஸஸாக கொஞ்சம் மேல் மாவு எடுத்து இதை வச்சு இந்த பூரணம் வெளியில் வராத மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த சைடு பூரா க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ரோல் பண்ணிவிட்டு உங்கள் நாலு விரலும் வந்து அந்த மாவில் பதிகிற மாதிரி லேசாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும். நம்ம ரெகுலராக பண்ணுவோம் இல்லையா அந்த பிடி kolukattai, அது அதில் வந்து நம்ம பூரணம் வைக்க மாட்டோம். இது பூரணம் வச்ச பிடி கொழுக்கட்டையும் இதே மாதிரி ரெடி பண்ணலாம்.
பாருங்கள், பிடி கொழுக்கட்டையோட ஷேப் கொடுத்துடலாம். நீங்கள் விரல் அச்சு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், பிடி கொழுக்கட்டையிலேயே பூரணம் வச்சு ரெடி ஆகிடும். இன்றைக்கி நிறைய ஷேப்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி கடைசியாக பூரணம் தீர்ந்துட்டு மாவு மட்டும் கொஞ்சம் இருக்குது அப்படின்னாக்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக சின்ன சின்ன பூரணம் இல்லாத பிளெயினான கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பூரணம் தீர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் மிச்சம் இருக்கிற மாவை வேஸ்ட் பண்ணிடாமல் ப்ளைனாக பிடி கொழுக்கட்டையாக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணினீங்கனாக்கா குழந்தைங்களாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இது மாதிரியும் ட்ரை பண்ணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ண எல்லா ஷேப்ஸுமே இப்போ kolukattai ரெடியாக இருக்குது. இப்போ இதை இட்லி பிளேட்டில் வேக வச்சுக்கலாம். எப்பயும் போல் பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து ஈர துணி போட்டு அதில் இந்த கொழுக்கட்டையெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு நீங்கள் கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வெந்தால் கூட போதும், சூப்பராக வெந்து வந்துடும். ஏன்னா பூரணம்லாம் ஏற்கனவே வெந்தது தான், நமக்கு மேல் மாவு வேகிறதுக்கான டைம் தான். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் ரொம்ப சூப்பராக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள் நம்மளுடைய kolukattai. இதை எடுத்து அப்படியே கீழே வச்சுடுங்க. கொஞ்சம் ஆறின பிறகு நீங்கள் எடுத்தால் உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான ஷேப்பில் பஞ்சு போல் பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு வெள்ளையாக kolukattai ரெடி ஆகிடும். நான் சொல்லியிருக்கிற இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி பஞ்சு மாதிரியான சூப்பரான பூரண கொழுக்கட்டை இந்த தடவை Vinayagar chathurthi க்கு நீங்களும் ரெடி பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar Studios-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.